அடுத்ததாக மாணவர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் மானசா அவர்கள் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் வரலாற்றை படி வரலாற்றை படை வரலாறாய் வாய் என்கிறார் நம்முடைய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் அப்படி வரலாற்றை படைத்தவர்களாகத்தான் நம்மிடம் முன்னவர்கள் இருக்கிறார்கள் ஆனால் நம்முடைய இன தமிழிடம் பிள்ளைகளுக்கு கருணாநிதியையும் ஈவேராவையும் தெரியும் அளவு கூட நம்ம இங்கேயோ வடமாநிலத்தில் வழிபடும் சாய்பாபாவை பிரியும் அளவு கூட நம்முடைய நிலத்தில் புரட்சி செய்த நம்முடைய ஐயா வைகுண்டரையும் வள்ளலாரையும் தெரிவதில்லை வெறும் பதினைந்தே ஆண்டுகளான ஒரு கட்சி இந்த நிலத்தில் இருவேறு சமூகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களை ஒன்றிணைத்து ஒரு பெரும் கூட்டத்தை அதாவது வரலாற்று சிறப்பு மிக்க கூட்டத்தை நடத்துகிறது என்று சொன்னால் அது நாம் தமிழர் கட்சியாக மட்டும்தான் இருக்கும் அது மட்டுமல்ல இது அதனால்தான் நாங்கள் சொல்கிறோம் இது கட்சி அல்ல அரசியல் புரட்சி என்று ஆந்திரா காட்டிற்குள் கோழிக்கு சென்றவர்கள்

எங்களுக்கு தமிழர்கள் நடிகனை பார்க்க சென்று கூட்டத்தில் நாங்கள் தமிழர்கள் ஒழிக்கப்பட்டார்கள் எங்களுக்கு வலித்தது ஏன் நாங்கள் தமிழர்கள் அப்படி தமிழனுக்கு ஒரு அணி நிகழ்ந்தால் தமிழன் தான் வருவான் என்பது போல இந்த நிலத்திலும் ஒருவன் வந்தார் அவர்தான்

அது எங்கள் இன உரிமை அப்படி எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்லாட்சியே நீங்கள் எங்களுடைய அடுத்ததாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பாக நிற்கும் எங்கள் அக்கா வித்யா வீரப்பன் அவர்களை பார்ப்பீர்கள் எந்த அதிகாரங்களை எதிர்த்து அவர்களிடம் உரிமையை நாங்களே மீட்போம் என்று கூறிக்கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைப்போம் புதிய அரசியல் வரலாறு நன்றி வணக்கம் நாம் தமிழர்